முந்தானத்து நீங்க அவங்க சொன்ன மாதிரி நீங்க ஓபிஎஸ் சந்திக்கலையா சார்? சென்னை கோட்டூர்புரத்துல சந்திச்சதாவே ஒரு அழுத்தமான பதிவுகளை வச்சிருக்காங்களே சார்.
வேண்டுமென்றே வதந்திகளை பரப்புகின்றவர்கள் மீது என்னால் அதற்கு பதில் சொல்ல இயலாது. ஏனென்று சொன்னால் அது போன்ற நிகழ்வு நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அப்ப திட்டமிட்டு உங்க மீது வதந்தி பரப்புறாங்கன்னு சொல்றீங்களா சார்? குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா நீங்க?
இது போன்ற செய்திகள் வருகிற போதே நேற்றும் முன்தினமும் நான் அதற்கான தெளிவான விளக்கங்களை நான் குறிப்பிட்டேன். இருந்தபோதிலும் தொடர்ந்து நேற்று மாலை சில பேரை சந்தித்தாக குறிப்பிட்டார்கள். என்னை பொறுத்தவரையிலும் இன்று வரையிலும் குறிப்பிடுகின்ற யாரையும் நான் சந்திக்கவில்லை என்பதும் நான் இந்த நேரத்திலே தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற வதந்திகளை பரப்பி எனக்கு ஒரு அவப்பெயர் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில பேர் திட்டமிட்டு இந்த செயல்பாடுகளை செய்து வருகிறார்கள். அது எனக்கு மிகவும் வேதனையளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இதை நீங்க ஒரு எச்சரிக்கையாவே சொல்றதாவே எடுத்துக்கலாமா சார்? வதந்திகளை நிறுத்திக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா இது வதந்திகள் அப்படிங்கிற சூழ்நிலையில.
எச்சரிக்கை அல்ல, அந்த நண்பர்களுக்கு அன்போடு நான் வேண்டுவது, நான் ஏறத்தாழ 45 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் தூய்மையாக பணியாற்றியிருக்கிறேன். விசுவாசமுள்ள தொண்டனாக இருந்திருக்கிறேன். மக்கள் பணி என்பது சிறந்த முறையில் நான் ஆற்றியிருக்கிறேன். இந்த தொகுதி வாழ் மக்கள் எனக்கு அளித்து வாக்களித்து மாபெரும் வெற்றி ஈட்டி தந்திருக்கிற வாக்காளர் பெருமக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அவரோடு இருந்து அரசின் சார்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இருக்கிறேன். அந்த மக்கள் தான் என்னுடைய உயிர் மூச்சு, தொண்டர்கள் தான் என் உயிர் மூச்சு, கழகம்தான் என் உயிர் மூச்சு என்பதை.